கடவுளே அப்படின்னு சொல்லி இந்த பெருமானை தேவாரத்திலும் போற்றுவார்கள். கழுகு குன்றம், அதுதான் பின்னாடி கழுக்குன்றம் அப்படின்னு வந்தது. கழுகுகள் வழிபட்ட தலம் என்ற பெயரில் அதை நாம் இன்று பார்க்கிறோம். இது கைலாயத்திற்கு நிகரான ஒரு தலம், காசிக்கு வீசம் கூடிய தலம் என்றெல்லாம் இந்த தலத்தை பெருமையாக போற்றுகிறார்கள். நால்வரும் பாடிய ஒரு திருத்தலம். அப்படி அதனால தான் அங்கே நால்வர் கோவில் அமைத்து குடமுழுக்கு விழாலாம் நடந்தது. அங்கே மாணிக்கவாசகர் சென்று பாடிய சில தலங்களில் ஒன்று இது. பெரும்பாலும் திருப்பெருந்துறையிலையும் சிதம்பரத்திலையுமே அவர் முடிச்சிட்டார். ரொம்ப குறைவான தலங்கள் தான் அவர் சென்று பாடிய தலங்கள். அதில் ஒரு தலம் நம்ம தொண்டை நாட்டு தலத்தில் இந்த தலம் தான் மாணிக்கவாசகர் வந்து பாடிய தலங்களில் சிறப்புமிக்க தலம். அதில் பெரும் பெருமான் வந்து அவருக்கு காட்சி கொடுத்தார். என்னவோ இன்றைக்கி ரெண்டு பாட்டுமே காட்சி கொடுத்த பாட்டு. அப்பர் சுவாமிகளுக்கு திருவாய்மூரில் காட்சி கொடுத்த பாட்டு. இது இயல்பாக இந்த பக்கத்தை எடுத்து அது வந்தது, சரி அதை பாடிடலாம். பிணக்கில்லாத பெருமான் அப்படின்றது இந்த இடத்துல சுவாமிக்கு அவன் சொல்கிற மிகப்பெரிய ஒரு பேர். பிணக்கு என்று சொன்னால் வேறுபாடு. கண்டபத்து என்ற ஒரு பதிகம், அதில் பேதங்கள் அனைத்துமாய் பேதமில்லா பெருமையன்னு சொல்றார். இந்த உலகத்தில் இப்போ பூபதி இருக்காரு, நான் இருக்கிறேன், அம்மா இருக்காங்க, அவர் இருக்கார், இவர் இருக்கார், தங்கச்சி எல்லாம் இருக்காங்க. இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பேதம். என்ன மாதிரி அவர் இல்லை, அவரை மாதிரி அவங்க இல்லை, அவங்க மாதிரி அவர் இல்லை. சேர் மாதிரி டேபிள் இல்லை, டேபிள் மாதிரி சேர் இல்லை, குரங்கு மாதிரி கோட்டான் இல்லை, கோட்டான் மாதிரி ஆந்தை இல்லை, ஆந்தை மாதிரி புலி இல்லை, புலி மாதிரி பூனை இல்லை, வரிசையாக எல்லாம் வேற. அது எல்லாமே சாமி. ஆனால் அவங்ககிட்ட எந்த வேறுபாடு இல்லையா? இந்த உலகத்தில் உள்ள வேறுபாடுகள் அவன், ஆனால் அவனிடத்தில் எந்த வேறுபாடும் இல்லை. அவனுக்கு நானும் ஒன்று தான், தெருவில் வர்ற பன்றியும் ஒன்று தான். இதை இதிலே சொல்கிறார், இந்த பதிகத்தில் வருது, நான் விளையாட்டாக சொல்கிறேன் நினைக்காதீங்க. பேதமில்லாத பெருமான் இந்த இடத்துல அழகாக சொல்கிறார். பேதங்கள் அனைத்துமாய் பேதமில்லா பெருமையன். அவனுக்கு என்ன பெருமை அப்படின்னா, அவன் வேறு வேறாக இருக்கிறான், ஆனால் அவனிடத்தில் வேறுபாடு இல்லை. அதைத்தான் இங்கே சொல்றார், பிணக்கில்லாத, யாரு கூடயும் கான்ட்ராவர்சல் வராத பெருமான்னு அர்த்தம். இன்னைக்கு நம்ம அடிக்கடி சொல்றோம்ல, அவருக்கு அவருக்கு எனக்கு ஆகாதுங்க, அதுக்கு எனக்கு சேராதுங்க, ஏற்ற வீட்டுக்காரன் ஆக மாட்டான், பக்கத்து வீட்டுக்காரன் தேற மாட்டான், இப்படி சொல்லிக்கிட்டே இருப்போம் பார்த்துருக்கீங்களா? அது அது எனக்கு அவரோட ஒத்து வராதுங்க. நீங்கள் வேற யாராச்சும் கூட நீங்கள் தலைப்பயணம் போகும்போது ஐயோ சாமி அவங்க கூட உட்கார வைக்காத, இவங்க கூட உட்கார வைக்காத, அவன் முன்னாடி உட்கார வேண்டாம், எனக்கு இவன் பக்கத்தில் வர வேண்டாம். இல்லை, தலைப்பயணம் போகும்போது படாத பாடு படுத்திடுவாங்க. டிரைவர் சீட்டு தான் கொடுக்கணும் கடைசியாக அவங்களுக்கு. உனக்கு ஓட்ட தெரியுமில்ல டிரைவர், நீ எந்திரிச்சு வாப்பா அடுத்த பஸ்ஸில், இவங்க ஓட்டிகிட்டு போட்டோம். அந்த அளவுக்கு நம்மளை பாடாக படுத்திடுவாங்க. கடைசி சீட்டு வேணாம் அப்படின்னு சொல்லி நம்மளை படுத்துவாங்க. இந்த மாதிரி படுத்தல் இல்லாத பெருமான், பிணக்கில்லாத பெருமான். நீ போனாலும் ஒன்று தான், கோடீஸ்வரன்ல கோடீஸ்வரன் போனாலும் அவனுக்கு ஒண்ணுதான். வேண்டுதல் வேண்டாமை இல்லான். ஆண் போனாலும் பெண்ணு போனாலும் திருநங்கை போனாலும் எறும்பு போனா கூட அவனுக்கு ஒண்ணுதான். அதுதான் சொல்றார், பிணக்கில்லாத பெருந்துறை பெருமான் அவன் உன் நாமங்கள் பேசுவார்க்கு இணக்கில்லாததோர். அப்படின்னா அன்கம்பேரபிள்னு அர்த்தம். இந்த மகிழ்ச்சி வேற எந்த மகிழ்ச்சியோடையும் பொருந்தாத மகிழ்ச்சிக்கு பேர் என்னது? ஒப்பிட முடியாத மகிழ்ச்சி. இணக்கில்லாததோர் இன்பமே வரும். சரி, இன்பம் மட்டும் வந்துருச்சுன்னா அடுத்து பின்னாடியே என்ன வந்துடும்? துன்பமும் வந்துடும். இன்பம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நமக்கு என்ன வருது? துன்பம் வருது இல்லையா? ஆனா துன்பத்தை துடைத்து விடுவான். அப்ப இன்பம் கண்டினியூ ஆயிட்டு இருக்குன்னு அர்த்தம் இந்த இடத்துல. இவ்வளவு யாருக்கு அப்படின்னா உன் நாமங்கள் பேசுவாருக்குன்னு நீங்க அதை கொண்டு கூட்டணும். அதுக்கு பேர் தீபக அணின்னு பேர். எல்லாத்தோடையும் அந்த உண்ணாமங்கள் பேசுவாருக்கு உண்ணாமங்கள் பேசுவாருக்கு அப்படின்றத யாருக்கு இதெல்லாம் கிடைக்கும்னா சும்மா இருக்கிறவங்களுக்கு கிடைக்காது. பெருமானுடைய திருநாமத்தை சதா சர்வகாலமும் வேண்டிக் கொண்டிருப்பவர்களுக்கு இணக்கில்லாததோர் இன்பமே வரும். உன் நாமங்கள் பேசுவாருக்கு துன்பமே துடைத்து. அடுத்து சொன்னார், உனக்கில்லாததோர் வித்து மேல் வரும். இந்த உணக்குதல் அப்படின்னு சொன்னா உலர்த்துதல். இப்ப இந்த விதை இருக்கு பார்த்தீங்களா, அந்த விதை திரும்ப இன்னொரு விதையை உருவாக்கி விடும். வினை அதுபோல இன்னொரு வினையை உருவாக்கும். ஒருத்தரை நம்ம அடிச்சிட்டோம், மரியாதையா அடிச்சிட்டேன்னு ஒத்துக்கிட்டோம்னா வினை அதோட கழிஞ்சது. நான் அடிக்கவே இல்லைன்னு சொல்லி பொய்ங்கிற இன்னொரு வினையை சேர்க்கிறோம் பாருங்க. அதுக்கப்புறம் நான் அடிக்கலைன்னு நீ சொல்லுன்னு ஒரு பத்து பேருக்கு பணம் கொடுத்து சொல்ல வைக்கிறோம்னா பொய் சாட்சி, அடுத்த வினை. அடுத்து அவன் நீ இன்னும் கொஞ்சம் எனக்கு பணம் தரலைன்னா உன்னை மாட்டி விட்டுருவேன்னு சொல்லுவான். அப்ப இன்னும் கொஞ்சம் பணம் கொடுக்குறோம். ரொம்ப பிரச்சனை ஆயிடுச்சுன்னா போட்டு தள்ளிடுறான். இதான் நீங்க நடந்துட்டு இருக்கு. அப்ப ஒரு சாதாரண ஒரு வினையை நாம முடிச்சு வைக்காதனால அந்த வினை என்ன ஆகுது? விதையிலிருந்து விதை உருவாவது போல அது வந்துகிட்டே இருக்குது. அதனால தான் செடின்னு இதை சொல்லியிருப்பாங்க. அடிகள் ஆலவாய் படிகுள் சம்பந்தன் முடிவில் இன் தமிழ் செடிகள் நீக்குமே. நிறைய பேருக்கு அந்த செடிகள் என்னது, அது செடியை நீக்குது, செடின்னா வினைன்னு அர்த்தம் அந்த இடத்துல.
செடியாய தீவினை.
ஒரு செடியிலிருந்து இன்னொரு செடி உருவாவது போல ஒரு வினையிலிருந்து இன்னொரு வினை கலைத்து கொண்டே இருக்கிறது. இத குலசேகர ஆழ்வார் சொல்றார், செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயிரும் கடந்து இயங்கும் படியாய் கிடந்தும் பவளவாய் காண்பேனே. செடியாய வல்வினைகள், அந்த வினைக்கு என்ன பேரு? செடியாய வல்வினைகள். அடுத்து நம்முடைய ஞானசம்பந்தருடைய வைத்தீஸ்வரன் கோயில் தேவாரத்துல இல்லையா, கடைசி பாட்டு கள்ளார்ந்த பூங்கொன்றை.
விழுது செடியாய.
கடைசி பாட்டு என்ன பாட்டு?
செடியாய வினை செடியாய வினை தீர்ப்பான்.
ஆ? செடியாய வினை தீர்ப்பான், தீவினைக்கு ஓர் மருந்தாவான் பொடியாடி. அவன் யாரு?
பொடி.
திருநீரை பூசிக்க செடியாய உடல் தீர்ப்பான். இந்த உடல் எதனால் வருகிறது? வினையால் வருகிறது. அதுலேயும் செடிங்கிறத வினைக்கு சொல்லக்கூடிய மற்றொரு பேர், செடியாய உடல் தீர்ப்பான்னு சொல்லியிருப்பார். அதுபோல உனக்கில்லாததோர் வித்து மேல் விளையாமல், திரும்ப இந்த வித்திலிருந்து இன்னொரு வினை விளையாமல் என் வினை ஒத்த பின் என்ன பண்றான்? என்னுடைய இருவினை ஒப்புன்னு அந்த இடத்துல ஞாபகம் வச்சுக்கணும். என் வினை ஒத்த பின்னா நல்வினையும் தீவினையும் அவன் என்ன பண்ணிடுறான்? டேலி பண்ணிடுறான். இந்த வார்த்தை தான் சரியானது. டேலி பண்றதுன்னு சொல்றோம் இல்லையா? நம்முடைய இன்கம் டேக்ஸில் வந்து பார்த்துருப்பீங்க, பேலன்ஸ் பேலன்ஸ் வந்து பேலன்ஸ் ஷீட்னு சொல்லுவாங்க. அதை அது ரெண்டுத்தையும் டேலி பண்ணணும். இல்லைன்னா என்னைக்கா இருந்தாலும் அது சிக்கல். ஆடிட்டிங் அப்ஜெக்ஷன் எழுதிக்கிட்டே இருப்போம், தணிக்கை தடை எழுதிக்கிட்டே இருப்போம். அதை என்ன பண்ணணும்? டேலி பண்ணி முடிச்சிடணும். அப்போ வரவு செலவு ரெண்டுத்தையும் டேலி பண்ணுறான் இல்லையா? இதாங்க இங்கே வரவு, இதாங்க இங்கே செலவு, இதான் மீதி, முடிஞ்சு போச்சா? வரவுக்கு செலவுக்கு சரியாக போச்சுன்னு சொல்லிட்டான்னா அந்த வருஷம் இன்கம் டேக்ஸ் முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். அது மாதிரி நாம் வினையினால் பிறப்பெடுத்திருக்கிறோம். இந்த பிறப்பில் இந்த வினையை என்ன பண்ணிடணும்? சரி செஞ்சு விட வேண்டும். அது மாதிரி பெருமான் உன் நாமங்கள் பேசுவார்க்கு வினையை அவன் சரி செய்கின்றான், அவன் டேலி பண்ணிடுறான். அப்படிப்பட்ட பெருமான் கணக்கிலா கோலம். அவனுக்கு மாதொரு பாகன்னு ஒரு ஒரு கோலமாக இருக்குது, ரிஷபாரூடராக வருவான், பிச்சாடனராக வருவான், கிராத வேடம் எடுத்து வருவான். கணக்கில்லாத கோலம், ஸ்லைடு மாதிரி மாறி இருக்கு. கணக்கில்லாத கோலம் நீ வந்து காட்டினாய். மொதல் பாட்டு பாடும்போது ஒரு கோலம், அடுத்து அடுத்த பாட்டு பாடிட்டு பார்க்குற கோலம் மாறிடுச்சு, ஸ்லைடு மாறிடுச்சு. பெருமான் அப்படி கணக்கில்லாத கோலம் நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. அடுத்த பாட்டு அவருக்காக வந்தான் இல்லையா, பிட்டுக்கு மண் சுமந்த படலம். திருவிளையாடல் புராணத்துல நிறைய புராணம் இதுல வருது. பிட்டு நேர்பட, பிட்டை வணிகமாக பெற்றுக்கொள்ள, என்ன வணிகம்? கூலியாக பெற்றுக்கொண்டான். பிட்டு நேர்பட மண் சுமந்த, அந்த பிட்டுக்காக அப்படிங்கிறத நேர்பட, பிட்டு நேர்பட மண் சுமந்த பெருந்துறை பெரும் பித்தனே. அடியார்கள் மேல அளவு கடந்த அன்பு வச்சிருக்கிறதுனால அவனுக்கு பேர் பித்தன்னு பேர். பெரும் பித்தனே. சட்ட நேர்பட வந்திலாத சடக்கனே. நான் எந்த சட்டத்திட்டத்துக்கும் உட்பட்டு வரமாட்டேன், நான் ஒரு சடக்கன். சடக்கன்னா முரடன்னு ஒரு பொருள், இன்னொரு பொருள் அறிவில்லாதவன் ஒரு பொருள், இன்னொரு பொருள் நல்லதை நினைக்க தெரியாதவன் ஒரு பொருள், நல்லவங்க பக்கம் இருக்க தெரியாதவன் ஒரு பொருள். இப்படி எதை வேணா வச்சுக்கலாம். சாத்திரம் பல பேசும் சடக்கர்கள்னு திட்டுவார் யார்? அப்பர் பெருமான். கோத்திரமும் குலமும் கொண்டு என் செய்வீர், பாத்திரம் சிவம் என்று பணிதிரேல் மாத்திரைக்குள் அருளும் மாற்பேறு என்ன. ஒரு நொடி பொழுதுல வந்து திருமாற்பேறு, அந்த ஊர் பேர் தான் திருமால்பூர்னு மாத்திட்டான்.
ஒரு ட்ரெயின் போகுது பாருங்க, திருமால்பூர்னு ஒரு ட்ரெயின் போகும், பீச் திருமால்பூர்னு ஒரு ட்ரெயின் போயிட்டு இருக்கு. அது திருமாற்பேறு அந்த ஊர் பேர், திருமால்பூர் அல்ல திருமாற்பேறு. திருமால் பூஜை பண்ணி தன்னுடைய சாப விமோச்சனம் பெற்ற தலம். இங்கே சொல்றார், சட்ட நேர்பட வந்திலாத சடக்கனேன் உன்னை சார்ந்திலேன். உன்னை நான் சாராம விட்டுட்டேன் இவ்வளோ காலம். சிட்டனே, சிரேஷ்டன் என்று ஒரு பொருள், சிட்டன்னா சான்றோன்னு ஒரு பொருள், உயர்ந்தவன் ஒரு பொருள். சிட்டனே சிவலோகனே சிறு நாயினும் கடையின்னார். பெரிய நாய்க்கே புத்தி இருக்காது, சிறு நாய், குட்டி நாய், பப்பி நாய்க்கு புத்தி இருக்குமா? நாயில கூட நான் பெரிய நாய் கிடையாது, ஏன்னா அதுவாச்சும் எஜமானன் சொன்னா கேட்கும். இந்த பப்பி நாய் எது சொன்னாலும் கேட்காது, யார் சொன்னாலும் கேட்காது. எவ்வளவு பாருங்க, தன்னை தாழ்த்தி நாயின்னு தாழ்த்திக்கிறதே மகா கேவலம். அதுலயே அவர் என்ன சொல்றாரு, நான் பப்பிங்கிறார். நான் எஜமான் சொன்னாலும் கேட்க மாட்டேன். மற்ற நாய் எஜமானனை கடிக்காது, மற்றவனை பிடிச்சி வாய கடிச்சு வச்சிடும். அவன் உட்காருனா உட்காரும், எந்திரினா எந்திரியும், போனா போகும், வான்னா வரும், குலைக்காதுன்னா குலைக்காது, நெல்லுன்னா நிற்கும் பெரிய நாய். ஆனால் அந்த பப்பி நாய் எதையுமே கேட்காது இல்லையா, அந்த மாதிரி நான் இருக்கிறேன். சிறு நாயினும் கடையாயபின் கட்டனேனனை, எந்த விதமான கட்டுப்பாடும் இல்லாதவன் நான், எந்த விதமான கட்டுப்பாடும் இல்லாதவன். கட்டனேனையும் அப்படிப்பட்ட கடைசியில் இருக்கிற கடையவனேனை கருணையினால் கலந்து ஆண்டு கொண்ட விடையவனே, அந்த கடையவனாக இருக்கக்கூடியவன். அப்பர் சுவாமி இதை ஒரு இடத்துல சொல்லுவார், களவுபடாததோர் காலம் காண்பான் கடைக்கண் நிற்கின்றேன். இந்த மாதிரி இருக்கிறானுங்கல்ல வீணா போனவங்க, அதுலயும் நான் கடைசி ரேங்க் அப்படின்னாரு. வீணா போனவன்ல கடைசி ரேங்க் அப்படின்னாரு. எவ்வளவு பெரிய ஒரு பணிவு பாருங்க. களவுபடாததோர் காலம் காண்பான் கடைக்கண் நிற்கின்றேன், அதுலயும் நான் கடைசியா நிற்கிறேன் சாமி. அதுல கூட மொதல் ஃபெயில் ஆனவன்ல முதல்ல ஃபெயில் ஆனவனா இல்லை, நான் அஞ்சு சப்ஜெக்ட்ல ஃபெயில் ஆனவனா இருக்கிறேன் அப்படிங்கிறார் இல்லையா. அரியர் வைக்கிறோம், ஒரு பே ஒரு பேப்பரில் அரியர் வச்சோன்னா இருந்தால் பரவாயில்ல, நான் எல்லா பேப்பர்லையும் அரியர் வச்சோம்னா அதுலேயும் கடைசி ஆளாக நிற்கிறேன். எவ்வளவு அந்த பணிவினுடைய உச்சகட்டம் பாருங்க இதெல்லாம். கட்டனேனையும் ஆட்கொண்டு, கடைசியில் நிற்கிறவனையும் ஆட்கொண்டு ஆட்கொள்வான் வந்து காட்டினாய் கழுக்குன்ற, எனக்கும் சாமி காமிச்சியே. மலங்கினேன், மலங்கினேன்னா மலத்தால் மயங்குதல்னு அர்த்தம். ஆணவம் கண்மம் மாயை என்ற மூன்று மலத்தால் வருகின்ற மயக்கத்துக்கு பேர் என்னது? மலங்கினேன். கண்ணின் நீரை மாற்றி, அப்படி அழுதுகிட்டே இருந்த என்னுடைய நீரை மாற்றி மலம் கெடுத்த பெருந்துறை, என்னுடைய மும்மலங்களையும் நீக்கிய பெருந்துறை விளங்கினேன். நான் எப்படிப்பட்டவன்? இந்த மலங்களால் நான் விலங்கா வாழ்ந்துட்டு இருந்தேன். ஆறறிவு படைத்த விலங்காக மாறிக்கொண்டிருந்தேன். என்னை கொண்டு வந்து வினைக்கு வினை கேடன், வினையினால் நான் கேடனாக இருக்கிறேன். இனி மேல் விளைவு அறிவு அறிந்து இதனால என்ன வரும்னு எனக்கு அந்த விளைவும் தெரியாது. அப்படி இருக்கிற என்ன இலங்குகின்றேன். இலங்குகின்ற அப்படின்னா உயர்ந்த நிலையில் வெளிப்படுகின்ற, இலங்குதல் என்றால் வெளிப்படுகின்ற சேவடிகள் இரண்டும் வைப்பிடமின்றியே. உன் திருவடியை நீ என்கிட்ட காமிச்சிட்ட, எங்க வைக்கிறதுன்னு தெரியல. ஏன் அவ்வளோ குப்பையா இருக்கு என் மனசு, அதுல கொண்டு போய் இதை கொண்டு போய் வைக்கிறதா? என்கிட்ட ஒரு நல்ல பீரோ இல்லை சாமி, ஒரு நல்ல லாக்கர் இல்லை சாமி, நல்ல ஃப்ரிட்ஜில் வைக்கலான்னா ஃப்ரிட்ஜ் இல்லை சாமி, என்ன பண்றது, எல்லாம் குப்பை தொட்டியாக வச்சிருக்கேன், எங்கடா வைக்கிறது? பரவாயில்ல, கவலைப்படாது, நான் வந்துட்டா எல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்லி என்ன பண்றாரு, அப்படிப்பட்ட என்னுடைய உடம்புல எங்க வைக்கிறது உன் திருவடி காமிச்சு விட்ட, வைக்க தெரியல, வச்சு வாழ தெரியல எனக்குன்றார். வைப்பிடம் இன்றியே கலங்கினேன், உன் திருவடி கொடுத்துட்ட எங்க வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல சாமி, கலங்கினேன், கலங்காமலே வந்து காட்டினாய்ங்கிறார். கல கவலைப்படாது அப்படின்னு வந்து நீ காட்டின. பூணனாததோர் அன்பு, இந்த அன்பு இவ்வளவுதான் அவ்வளவுதான் இல்லை, பூணனாததோர் அன்பு பூண்டு பொருந்தி நாள்தோறும் போற்றும். அப்படி அந்த அன்பை நான் தினமும் உங்ககிட்ட போற்றணும் அப்படின்னு நான் இல்லை, அது மாதிரி நான் இல்லையேன்னு வெக்கப்பட்டு நான் போய் பிறவி பெருங்கடல்ல நாணி கோணி நடுங்கி மடங்கி சுருங்கி போய் உட்காந்துருக்கேன், பயந்து போய் வெக்கப்பட்டு ஒதுங்கி கிடக்கிறேன். சில பேர் நம்மளுக்கு சம்பந்தமே இல்லாம வேற யாரோ செஞ்ச விஷயத்துக்கு நம்மளை பாராட்டும் பொழுது நமக்கு ஒரு நாணம் வரும். அந்த மாதிரி சிவபெருமான் வந்து என்கிட்ட காட்சியை காமிச்சிட்டார், எனக்கு போய் இந்த காட்சியை காமிச்சிட்டியே சாமி, நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு வெக்கப்பட்டு அவர் என்ன பண்றாரா, ஒதுங்கி நாணி கோணி நிற்கிறார். பாருங்க, நானுணாதரோ நாணம், எவனுக்கு இப்படி ஒரு வெக்கம் வந்ததில்லை, எனக்கு வந்துருச்சுன்றார். நான் உணாததோர் நாணம் எய்தி நடுக்கடலுள் அழுந்தினான். நான் என்ன பண்ணிட்டேன், நடுக்கடல்ல போய் அழுந்தி இருக்கிற மாதிரி நான் போய் இந்த பிறவி கடல்ல அழுந்திட்டேன். பேணுனாத, எல்லோரும் பேன் என்றால் பேணுதல் என்றால் விரும்புதல்னு பொருள். பேணுதல்னு என்ன பொருள்? விரும்புதல். பேணி பாதுகாத்தல்னு சொல்லுவாங்க. பேணுதல்னா பாதுகாத்தல் அல்ல, பேணி பாதுகாத்தல்னா விரும்பி பாதுகாத்தல்னு அர்த்தம். தந்தை தாய் பேண் அப்படின்னு சொன்னா தந்தை தாயை காப்பாற்றுன்னு அர்த்தம் இல்லை, தந்தை தாயை விரும்புன்னு பொருள். இல்லைன்னா நம்ம பேணி பாதுகாத்தல்னு ரெண்டு வார்த்தையை பட்டு ஆனான்ற மாதிரி சொல்ல மாட்டோம். பேணி பாதுகாத்தல், பேணுதல்னா பாதுகாத்தல்னா அப்புறம் ஏன் ரெண்டுத்தையும் ஒன்னா சொல்றோம்? அப்ப விரும்பி பாதுகாத்தல். விரும்பி நல் விளக்கு தூபம் விதியினால் இடவல்லார்க்கு கரும்பு நல் கட்டி போல்வார் கடவுர் வீரட்டனார். அப்ப விரும்பி செய்யணும் எதா இருந்தாலும். அப்படி பேணுனாத பெருந்துறை பெருந்தோணி பற்றி, அந்த பெருந்துறை என்பதை எனக்கு பவக்கடல் துன்பக்கடல்ல கிடைச்ச தோணி மாதிரி. திருப்பெருந்துறை என்பது ஒரு தோணி. கடல்ல மாட்டி தத்தளிச்சிட்டு இருக்கேன், ஏதாவது ஒரு சின்ன கட்டை பீஸ் கிடைக்குமா, அதை புடிச்சிட்டு தப்பிக்கலான்னு கப்பலே கிடைச்சது மாதிரி பெருந்துறை எனக்கு கிடைச்சதுன்னு நினைச்சு பாருங்க. கடல்ல போய் நடுக்கடல்ல மாட்டிக்கிட்டீங்க, ஏதாவது ஒரு படகு துண்டு துடுப்பு கிடக்குமான்னு பார்த்துட்டு இருக்கும்போது நம்முடைய இந்திய ராணுவ கப்பல் வந்து நம்மளை அப்படியே அலேக்கா தூக்கி காப்பாத்துச்சுன்னா எப்படி இருக்கும்? அது மாதிரி என்ன செய்யறதுன்னு தெரியாம கடல்ல தத்தளிச்ச என்ன திருப்பெருந்துறைங்கிற பெரும் கப்பல்ல வந்து நீ காப்பாத்துன.
அதுதான் தோணிங்கிறார். வேணுனாத பெருந்துறை பெருந்தோணி பற்றி உரைத்தலும் காணுனா திருக்கோலம், யாராலையும் பார்க்க முடியாத திருக்கோலத்தை நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. கோலமேனி வராகமே குணமாம். பன்றிக்கு முளை கொடுத்த படலம்னு திருவிளையாடல் புராணத்துல வரும். நீ வராக ரூபமாக வந்து தாய் பன்றியாக வந்து குட்டி பன்றிகளுக்கு என்ன பண்ண, பாலூட்டின. கோல மேனினர். வராகம் நமக்கு அருவருக்கிற மேனி நினைச்சுக்கோ. ஆனா சிவபெருமான் எப்படி இருக்காராம், அழகான வராகமா வந்த என்ன கோலமேனி வராகமே குணமாம். வராகத்தினுடைய இயல்பு தோண்டிக்கொண்டே செல்வது, அகழ்ந்து கொண்டே செல்வது. அதனுடைய புத்தி கீழ் நோக்கிய புத்தி. ஆனா அந்த புத்தியுடைய பன்றியாக உருவெடுத்து மேலான தாய்மை குணத்தை நீ வெளிப்படுத்தினாய்னார். எடுத்தது கீழ்மை குணமுடைய பன்றி, புரியுதா? ஆனால் நீ காட்டிய குணம் என்னது? உயர்ந்த குணம். இது ஒரு பெரிய இலக்கண முரண்பாடுல அழகு. இது கோல மேனி. பன்றியை பார்த்து யாரும் அழகா இருக்கேன்னு சொல்ல மாட்டாங்க. மிஸ் பன்றி, மிஸ்ஸஸ் பன்றிலாம் கிடையாது. மிஸ் மெட்ராஸ், மிஸ்ஸஸ் மெட்ராஸ் மாதிரிலாம் சொல்கிறாங்க இல்லையா? அது மிஸ் யூனிவர்ஸா ஏதோ சொல்லிட்டு போகிறாங்க. அது மாதிரி பன்றியில் வந்து சிறந்த பன்றி அப்படின்னு, அழகான பன்றி, பியூட்டிஃபுல் அப்படின்னு சொல்லி பன்றியை யாரும் தேர்ந்தெடுக்க மாட்டாங்க இல்லையா? நாய்க்கு உண்டு அழகி போட்டி, குதிரைக்கு உண்டு, யானைக்கு உண்டு, ஏதாவது பன்றி அழகி போட்டி நடைபெறும். எங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஏன்னா நாம தான் அப்படி அதை இழிவாக நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் சிவபெருமானும் திருமாலும் எடுத்த வடிவம் அது. சிவபெருமானும் திருமாலும் எடுத்த வடிவம் இல்லையா? அது மாதிரி கோலமேனி வராகமே குணமாம் பெருந்துறை கொண்டல். கொண்டல்னா இந்த இடத்துல மழை மேகம்னு அருளை கொடுக்கறதுல அவன் மழை மேகத்தை போன்றவன். சீலமேதும் அறிந்திலா, இப்பேற்பட்ட உன்னுடைய பெருமை தெரியாத என் சிந்தை வைத்து சிகாமணி, என்னுடைய மனசுல உன்னை கொண்டு வந்து நீ வச்சுக்கிட்ட. ஞாலமே கரியாக, கரினா இந்த இடத்துல சாட்சின்னு அர்த்தம். இந்த உலகமே சாட்சி. நான் உன்னை நச்சி நச்சிட, நச்சி என்றால் விரும்பின்னு அர்த்தம். குழந்தைங்க நச்சரிக்குதுன்னு சொல்றோம்ல, தான் விரும்பினதை புடுங்கி எடுக்கிறது நச்சரிப்பு அல்லது. நச்சுதல் என்றால் விரும்புதல். நச்சுவார்க்கு இனியர் போலும் நாகை சரவணாரே, அப்பர் பெருமான் பாட்டு திருநாகேஸ்வரம். நச்சுவார்க்கு இனியர், யாரெல்லாம் அவரை விரும்புகிறாங்களோ அவர்களுக்கு அவர் இனியவன். அதனால தான் ஒரு இலக்கண நூலாசிரியருக்கு பேர் நச்சினார்க்கு இனியர். இன்னொரு பாட்டு பெரிய புராணத்தில் வரும். நச்சி இன்தமிழ் பாடிய ஞான சம்பந்தர் இச்சையே புரிந்து அருளிய இறைவர் இன்னருளால் அச்சிறப்பு அருள் பூதம் முன் விரைந்து பசும்பொன் ஆயிர கிழி உச்சி வைத்தது அகல் பீடத்து. திருவாவடுதுறையில அந்த ஆயிரம் பொற்காசை கொண்டு வந்து வச்சதில்ல, அதை சொல்ல வந்த சேக்கிழார் என்ன சொல்றார்? நச்சி இன்தமிழ் பாடிய ஞான சம்பந்தர், விரும்பி பாடினாராம் தமிழை. அதுபோல இந்த நச்சிங்கிறதுக்கு இவ்வளவு விளக்கம் இருக்குது, சரியா? அதுபோல நச்சி நச்சிட நான் விரும்பி விரும்பி வந்திடும் காலமே உன்னை, எனக்கு என்ன நீ விரும்பி விரும்பி வந்த, உன்னை ஓத நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. அடுத்தது பேதம் இல்லாததோர் கற்பழித்த. இந்த கற்பு என்பதற்கு சொல் திறம்பாமை அப்படின்னு பொருள். கற்புன்னா அது உடம்போடு சம்மந்தப்பட்டதா பிற்காலத்தில் நம்ம மாத்திட்டோம். சொல் திறம்பாமை, கற்பெனப்படுவது சொல் திறம்பாமை. அது ஆணுக்கும் பெண்ணுக்கும் பொதுவானது. இதை பாரதி பத்தொன்பதாம் நூற்றாண்டுல சொல்றா, கற்பு நிலை என்று சொல்ல வந்தால் அது இரு கட்சிக்கும் பொதுவில் வைப்போம். பாரதியாருடைய பாட்டு. கற்பு நிலை என்று சொல்ல வந்தால் அது பெண்ணுக்கு மட்டும் சொல்லாது, ஆணுக்கும் உண்டு. இரு கட்சிக்கும் பொதுவில் வைப்போம்னு சொன்னான். எனவே கற்பு அளித்த, இந்த இடத்துல பெரிய லீ போட்டிருக்கு, அப்ப அளித்தனா கொடுத்த. எப்படிப்பட்ட கற்புன்னா இன்னொன்றை நினைக்காத கற்பு. இப்ப புரியுதுங்களா? இன்னொரு தெய்வத்தையோ இன்னொரு சிந்தனையோ இல்லாமல் ஒரே சிந்தனையா இருக்கிறதுக்கு பேர் கற்பு நெறி. அதை வந்து மாணிக்க வாசகருக்கு சுவாமி கொடுத்தான் பாருங்க. பேதம் இல்லதோர் அப்படின்னா என்னது? இந்த சிவபெருமான் நமக்கு சரியா செய்ய மாட்டேங்கிறான், நம்ம இப்படி இந்த பக்கம் வேளாங்கண்ணிக்கு போயிட்டு வந்துடுவோம், அந்த பக்கம் நாகூர் ஆண்டவரை பார்த்துட்டு வந்துடுவோம், இந்த பக்கம் மஸ்தான்ட்ட போய் மந்திச்சு வந்துடுவோம். நீ யாரை வேணா போய் கும்பிடு, ஆனா அங்க சிவபெருமான் இருக்கான்னு கும்பிடு. புரியுதா நான் சொல்றது? நீ யாரை வேணா வணங்கலாம். இப்போ நான் போய் குணங்குடி மஸ்தான் சாஹிப்பில் போய் திருநீர் வச்சுட்டு போய் பாடிட்டு வந்தேன். பாடிட்டு வர அவங்களும் திருநீர் தான் கொடுத்தாங்க. அப்போ நம்ம பாடுறதுல இல்லை விஷயம், நீ அங்கே யாரை நினைக்கின்றாய்? யாதொரு தெய்வம் கண்டீர் அத்தெய்வமாகி மாதொரு பாகனார் தாம் வருவர். நீ எந்த கோயிலுக்கு, எந்த சர்ச்சுக்கு, எந்த மசூதிக்கு போனாலும் அது இங்கே அங்கே இருப்பது நம்முடைய பெருமான் என்று நினைச்சிட்டா பிரச்சனையே கிடையாது. பேதமின்றி அவரவர் உள்ளத்தே மாதும் தாமும் மகிழ்வர் மார்பேர்வர். திருமாற்பேர்ல திருநாவுக்கரசருடைய குறுந்தொகை தேவாரம், ஏதும் ஒன்றும் அறிவிலராயின் ஓதி அஞ்செழுத்து உணர்வார்கட்கு பேதம் இன்றி அவரவர் உள்ளத்தே மாதும் தாமும் மகிழ்வர் மாற்பேரரே. உனக்கு அறிவே வேணாம். சாமியை பா பாடுறோம், சாமியை போய் கும்பிடுறோம்னா அறிவு இருந்தால் கும்பிட முடியாது. ஏன்னா டயத்தை பார்த்து நேரம் ஆயிடுச்சு, நாளைக்கு வந்து பார்த்துக்கலாமான்னு தோணும். அறிவு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நீ பார்த்துட்டு போயே ஆகணும் அப்படின்னு தான் தோணும். அந்த உணர்வு தான் மேலெடுக்கும். அறிவு வந்துச்சுன்னா நல்லா இருக்கே வாசனை, அது நெய் காய்ச்சினானுங்க போல இருக்கு, மூக்கு அறிவு வேலை செய்யுதுன்னு அர்த்தம். இது எங்கே வாங்கினாங்கன்னு தெரியல. நம்மளும் தான் போத்தீஸ் போகிறோம், சரவணா செல்வரத்னம் போகிறோம், நமக்கு கிடைக்க மாட்டேங்குது. இதுங்களுக்கு மட்டும் எப்படி கிடைக்குது? கண் அறிவு வேலை செஞ்சதுன்னு அங்கே அதுதான். அப்போ ஒவ்வொரு அறிவும் நமக்கு வேலை செஞ்சதுன்னா சாமி கும்பிட முடியாது. ஆனால் உணர்வு ஒன்றுச்சுன்னா அதுதான் ஐந்து பேர் அறிவும் கண்களை கொள்ள அளப்பெரும் காட்சின்னார் இல்லையா? அதுபோல இவர் சொல்றார், பேதம் இல்லதோர் கற்பழித்த பெருந்துறை பெரு வெள்ளம். அவன் என்ன கொடுத்துருக்கிறான்? சிவனை தவிர வேற யாரையும் நினைக்காத ஒரு கற்பை எனக்கு கொடுத்திருக்கிறான். அந்த கற்பு என்னிடம் இருக்கிறதுன்னு சொல்றார். ஏதமே பல பேச நீ என்னை, நான் என்ன பண்ணிட்டு இருந்தேன்? ஏதம், ஏதம்னா வெவ்வேறு தேவையில்லாத விஷயத்தை பல பேச நீ என்னை ஏதிலார் மனம் என் செய்தாய். ஏதிலார் என்றால் அதாவது வெளியில் இருக்கிறவங்க, சம்பந்தம் இல்லாதவர்கள், ஏது இல்லார் ஏதிலார். சாதல் சாதல் பொல்லாமையற்ற தனிச்சரண் சரணாமென. இந்த மரணமிலா பெருவாழ்வுங்கிறார் பாருங்க, அதுக்கு வள்ளலாருக்கு இடம் கொடுத்த பாட்டு இந்த பாட்டு. சாதல் சாதல் பொல்லாமை அற்ற, சாகல பொல்லாமை அற்றன்னர், அப்ப மரணமிலா பெருவாழ்வு. தனிச்சரண் சரணாம் என காதலால் உன்னை ஓத நீ வந்து, அப்படி உன்னை நான் ஓத திரும்ப திரும்ப உன்னை சொல்ல நீ வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே. இயக்கிமார் அறுபத்து பதினெண் கணங்கள்ல அறுபத்தி நாலு இயக்கிமார்கள், இந்த சிவபெருமானுடைய பதினெண் கணங்கள்ல இருக்கக்கூடியவர்கள் இயக்கிமார்கள் என்று சொல்லக்கூடிய அறுபத்தி நான்கு அவர்களுடைய நால்வரை இயக்கிமார் அறுபத்தி நால்வரை என் குணம் செய்த ஈசன். என் குணம், அந்த என் குணம்ன்றது திருக்குறள்ல வரக்கூடிய முதல் எட்டு திருக்குறள் தான் என் குணம். என் குணத்தான் தாளை வணங்கா தலைன்னு சொல்லுவார். வரம்பிலி ஆற்றல் உடைமை, தூய அறிவினாதல், முற்றறிவினாதல், தாமே உணரும் அறிவினாதல் அப்படின்னு வரிசையா எட்டு குணம் வச்சிருக்கோம். அதுல என் குணம், அந்த என் குணத்தின் சொல்றார். மயக்கமாயதோர் மும்மல பழவல் வினைக்குள் அழுந்தவும், நான் மயக்கத் தருகின்ற ஆணவம் கண்மம் மாயை என்ற மும்மலத்தில் அழுந்தவும் துயக்கு அறுத்து, அதிலிருந்த துன்பத்தை எல்லாம் அறுத்து அந்த கசடுகளை நீக்கி ஆண்டு கொண்டு நின் தூய் மலர் கடல் தந்தனை, தூய்மையான திருவடி எனக்கு கொடுத்து கயக்க வைத்து அடியார் முன்னே. என்ன என்ன பண்ண நீனு அதிலிருந்து பிரித்து அடியார் முன்னே என்னுடைய வினைகளை எல்லாம் போக்கி என்னை தூய்மை செய்து என்ன பண்ண அடியார் முன்னே வந்து காட்டினாய் கழுக்குன்றிலே என்று ரொம்ப அழகாக இந்த பாட்டை நம்முடைய மணிவாசக பெருமான் குறிப்பிடுகின்றார். நிறைவாக நாம்.